அனைவரையும் om saravanabhava om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான ஒரு thirupugazh. Thiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி மீது பாடப்பட்ட ஒரு அற்புதமான திருப்புகழை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவ்வளவு ஒரு சந்த நயத்துடன் கூடிய இந்த அற்புதமான பாடல் வரிகளை நீங்கள் கேட்டாலே திரும்ப திரும்ப கேட்க தோணும். அத்தகைய பொருள் நிறைந்த, அத்தகைய அருள் நிறைந்த முருகப்பெருமானின் தரிசனமும் கிடைக்க உதவும் இந்த thirupugazh நீங்கள் தினந்தோறும் பாடி மகிழலாம். கட்டாயம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும், முருகனின் தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, அந்த திருப்புகழை பார்க்கலாம். அந்த thirupugazh kamala maadhudan என்று ஆரம்பிக்கும் அந்த thirupugazh தான் அந்த Thiruchendur thirupugazh. வாருங்கள், திருப்புகழை பாடலாம். மேலும் இந்த திருப்புகழின் பொருளை நான் இந்த பாடலின் இறுதியில் கொடுத்துள்ளேன். மறக்காமல் அதை நீங்கள் கட்டாயம் கவனிக்கவும். அப்பொழுதுதான் அதன் பொருள் உங்களுக்கு தெரியும். அதனுடைய பயனை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். பொருள் உணர்ந்து படித்தால் மட்டுமே முழு பயனும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வாருங்கள் அன்பர்களே, பாடலை பார்க்கலாம். கமலமாதுடன் இந்திரையும் சரி சொலவொனாத மடந்தைய சந்தன கலப சீதள கொங்கையில் அங்கையில் இருபோதே. கமலமாதுடன் இந்திரையும் சரி சொலவொனாத மடந்தைய சந்தன கலப சீதள கொங்கையில் அங்கையில் இருபோதே. களவு நூல் தெரி வஞ்சனை அஞ்சன விழியின் மோகித கந்த சுகம் தரு கரிய ஓதியில் இந்து முகந்தனின் மருளாதே. களவு நூல் தெரி வஞ்சனை அஞ்சன விழியின் மோகித கந்த சுகம் தரு கரிய ஓதியின் இந்து கரிய ஓதியில் இந்து முகந்தனின் மருளாதே. அமலமாகிய சிந்தையடைந்த கல் தொலைவிலாத அறம்பொருள் இன்பமும் அடைய ஓதி உணர்ந்து தனந்த பின் அருள்தானே. அமலமாகிய சிந்தையடைந்தகல் தொலைவிலாத அறம்பொருள் இன்பமும் அடைய ஓதி உணர்ந்த தனந்த பின் அருள்தானே. அறியுமாறு பெரும்படி அன்பினில் இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருண நாடக கிண்கிணி தங்கிய அடிதாராய். குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரையம்பிகை குடில யோகினி சண்டினி குண்டலியமதாயி குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரையம்பிகை குடில யோகினி சண்டினி குண்டலி யமதாயி குறைவிலாளுமை மந்தரி அந்தரி வெகுவிதாகம சுந்தரி தந்தருள் குமரமூஷிக முந்திய ஐங்கர கணராயன் குறைவிலாளுமை மந்தரி அந்தரி வெகுவிதாகம சுந்தரி தந்தருள் குமர மூஷிக முந்திய ஐங்கர கணராயன் மம விநாயக நஞ்சுமிழ் கஞ்சுகி அணிகஜானன பிம்பு நரம்புலி மௌலியானொரு சிந்தயுகம் தருக்கு இளையோனே. மம விநாயக நஞ்சுமிழ் மம விநாயக நஞ்சுமிழ் கஞ்சுகி அணிகஜானன பிம்பு நரம்புலி மௌலியானொரு சிந்தயுகம் தரு இளையோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. மம விநாயக நஞ்சுமிழ் கஞ்சுகி அணிகஜானன பிம்பு நரம்புலி மவுலியானூறு சிந்தையுகந்தரு கிளையோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்களம் மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம் நண்பர்களே. முதலில் kamala maadhudan இந்திரையும், அதாவது தாமரையில் வீற்றிருக்கும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும், சரி சொல்ல ஒணாத மடந்தையர், அவர்களுக்கு ஒப்பு என்று சொல்ல ஒண்ணாத, அவர்களுக்கு ஒப்பு என்று சொல்லக்கூடிய அழகு பொருந்திய மாதர்களின் சந்தன கலப சீதள கொங்கையில் சந்தன கலவை பூசி குளிர்ந்த மார்பகங்களிலும், அங்கையில் இருபோதை அழகிய கரங்களிலும் இரவு பகல் ஆகிய இரண்டு வேளைகளிலும் பொருந்தி களவு நூல் தெறி வஞ்சனை அஞ்சன விழியின் காம சாஸ்திரங்களை கற்றறிந்த வஞ்சனையிலிருந்த மை தீட்டிய கண்களிலும் மோகித கந்த சுகந்தரு கரிய ஓதியில் இந்து முகுந்தனில் மருளாதே மோகத்தை தூண்டும் நறுமண சுகம் தரும் கரிய கூந்தலிலும் சந்திரனை ஒத்த முகத்திலும் மயக்கம் கொள்ளாமல் அமலமாகிய சிந்தையடைந்து மாசு இல்லாத தூய சிந்தனையை அடைந்து அகல் தொலைவில்லாத அறம்பொருள் இன்பமும் பரந்துள்ளதும் அழிவற்றதும் ஆகிய அறம்பொருள் இன்பம் பற்றிய நூல்கள் அடைய ஓதி உணர்ந்து தனந்த பின் முழுமையும் ஓதி உணர்ந்து ஆசைகள் நீங்கி அடங்கிய பின்னர் அருள்தானே அறியுமாறு பெரும்படி உன் திருவருளை தானாகவே அறியும் வழியை யான் அடையுமாறு அன்பினின் இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அன்புடனே இனிமையான ஓசையுடன் சிலம்பும் ஒலிப்பதும் அருண ஆடக கிண்கிணி தங்கி அடித்தாராய் செம்பொன்னால் ஆன சதங்கைகள் அணிந்துள்ளதுமான உன் திருவடிகளை தந்தருள்வாயாக முருகா என்று கூறுகிறார். மேலும் குமரகாளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரை அம்பிகை குடில யோகினி, அதாவது என்றும் அகலாத இளமையுடைய கன்னியும் கரிய நிற காளியும் பயங்கரி சங்கரி அடியவர் பயத்தை நீக்குபவளும் ஆன்மாக்களுக்கு சுகத்தை தருபவளும் பொன்னிறத்தாலும் நீல நிறத்தாலும் பெரும் பொருளுக்கெல்லாம் பெரியவளும் உலக மாதாவும் சுத்த மாயையும் யோக சொரூபமாக இருக்கக்கூடிய பாவிகளுக்கு கொடியவளும் குண்டலின் சக்தியாகியும் எங்கள் தாயும் ஆகிய குறைவில்லாதவளும் அமைய உனது அம்மாவாகிய உமாதேவியை வணங்குகிறேன். குறைவில்லாத உமாமந்திரி ஸ்வர்க்கம் தருபவளும் அந்தரி வெகுதாம ஆகம சுந்தரி முடிவற்றவளும் பல வகை சிவ ஆகமங்களால் துதிக்க பெறும் அழகியும் ஆகிய பார்வதி தேவி பெற்றருளிய முருகப்பெருமானே குமரனே என்று கூறுகிறார். மேலும் மூஷிக முந்திய ஐங்கர கணராயன் மம விநாயகன், கணங்களுக்கு தலைவரும் எங்கள் விநாயகரும் விஷத்தை கக்கும் சர்ப்பத்தை இடுப்பில் ஆபரணமாக தரித்த கஜானன விம்பன் யானை முகத்தை உடையவரும் ஓர் அம்புலியின் மௌலியான் பிறை சந்திரனை தலைமுடியில் தரித்திருப்பவருமான விநாயக மூர்த்தியை உரு சிந்தை உகந்தருள் இளையவனே மிகவும் மனமகிழ்ந்து அருளத்தக்க இளைய பெருமாளை அத்தகைய விநாயகப் பெருமான் விரும்பி அணைத்துக் கொள்ளக்கூடிய தம்பிரானே முருகனே என்று கூறுகிறார். மேலும் வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் செழித்து வளர்ந்த வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே, இடைவெளி இல்லாமல் நெருங்கி உள்ளதும் மங்களத்தை உடையதுமாகிய பொருட்கள், இத்தகைய பொருட்கள் அதிகமாக விளையக்கூடிய பொருட்களா அப்படிப்பட்ட மங்களகரமான கீர்த்தி நிறைந்த பெருமை வாய்ந்த Thiruchendur பதியில் எழுந்தருளுள்ள பெருமாளை என்று arungirinathar இந்த பாடலில் வர்ணிக்கிறார். பார்த்தீர்களா அன்பர்களே, எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை நீங்களும் பாடி Thiruchendur முருகப்பெருமானின் அருளை கட்டாயம் பெறுங்கள். இந்த மாசி திருவிழாவில் இந்த பாடலையும் பாடி முருகனின் சண்முகரின் அருளையும் கட்டாயம் பெறுங்கள். ஜெயந்திநாதரும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப்.